நாலடியார் 400 அறத்துப்பால் பிறர்மனை நயவாமை குறித்து பேச வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலம் தரும் நாலடியார் 400 எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. பிறர் மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் என்று நிறைந்த ஒழுக்கமாகும். நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் 9 பிறர் மனை நயவாமை பாடல் 86 முதல் 90 வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் 9 பிறர் மனை நயவாமை பாடல் 86. பல்லார் அறிய பறை அறைந்து நாள் கேட்டு கல்யாணம் செய்து கடிபுக்க மெல்லியர் காதன் மனையாளும் இல்லாளா என ஒருவன் ஏதின் மனையாளை நோக்கு. பலரும் அறியுமாறு மனமுரசு கொட்டி நல்ல நாளிலே திருமணம் செய்து கொண்டு தன் காவலில் புகுந்த மென்மைத்தன்மை வாய்ந்த அன்புடைய மனைவி வீட்டில் இருக்க ஏன் ஒருவன் பிறர் மனையாளை கெட்ட எண்ணத்துடன் நோக்குகிறான்? பாடல் 87. அம்பல் அயல் எடுப்ப அஞ்சி தமர் பரியி வம்பலன் பெண் மரியி மைந்துற்று நம்பும் நிலைமை இல் நெஞ்சத்தான் துப்புரவு பாம்பின் தலை நக்கி அன்னது உடைத்து. அயலார் பழித்துரைக்க சுற்றத்தார் பயந்து வருந்தி நிற்க அயலான் மனைவியை தழுவி மகிழ்ச்சியுற்று யாவராலும் நம்பத்தக்க இயல்பு இல்லாத மனத்தை உடையவனது காம நுகர்ச்சி பாம்பின் தலையை நக்கியது போன்ற தன்மையுடையது. பாடல் 88. பரவா வெளிப்படா பல்லோர் கண் தங்கா உறவோர் கண் காம நோய் ஓ கொடிதே விரவாருள் நானும் பாடல் அஞ்சி யாதும் உரையாது உள் ஆகி ஆறிவிடும். காமநோய் கொடியது ஆயினும் அந்நோய் மனவலிமை மிக்கவரிடம் வளராது. ஒரு கால் வளர்ந்தாலும் வெளிப்படாது. அப்படி ஒரு கால் வெளிப்பட்டாலும் அயல் மாதிரிடம் செல்லாது. பலருக்கும் நாண வேண்டி இருப்பதால் மன வலிமை மிக்க அவர்தம் காம உணர்வு சிறிதும் தோன்றாது, உள்ளேயே தணிந்து ஆறிவிடும்.
பாடல் 89. அம்பும் அழலும் அவிர்கதிர் ஞாயிறும் வெம்பிச் சுடினும் புறம் சுடும். வெம்பி கவற்றி மனத்தை சுடுதலால் காமம் அவற்றினும் அஞ்சப்படும். அம்பும் தீயும் ஒளி வீசும் கதிர்களுடைய சூரியனும் வெப்பத்துடன் சுட்டாலும் உடம்பை மட்டுமே சுடும். ஆனால் காமமானது வெப்பமாகி மனத்தை வரித்து சுடுதலால் அந்த அம்பு முதலியவற்றை காட்டிலும் அஞ்சத்தக்கதாகும். பாடல் 90. ஊருள் எழுந்த உருகெழு செந்தீக்கு நீருள் குளித்தும் உயலாகும். நீருள் குளிப்பினும் காமம் சுடுமே. சூன்றேறி ஒலிப்பினும் காமம் சுடும். ஊர் நடுவே பற்றி கொண்ட செந்தழலுக்கு அருகில் இருக்கும் நீருள் மூழ்கியும் தப்பித்து கொள்ள முடியும். ஆனால் நீருள் மூழ்கினாலும் காமம் சுடும். மலை மீது ஏறி ஒளிந்து கொண்டாலும் அது சுட்டு எரிக்கும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்.
நேயர்கள் இதுவரை கேட்டது தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா வழங்கிய சொற்பொழிவை கேட்டீர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
அழைத்து வா. அர்த்தராத்திரி சொன்ன தேதியை உந்தன் நினைவில் நிறுத்தி வா.
அன்பு தேவியே.